ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். sri sairam T N P S C பயிற்சி மையத்துடைய operation and S I coordinator Gnanasundaram பேசுகிறேன். இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரிலையும் மாடர்ன் ஹிஸ்ட்ரிலையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் இயர்ஸ், அதாவது நிறைய மாணவர்களுக்கு வந்து ஆண்டுகளை வந்து நினைவு கூறுவது ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில். ஸோ இது ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு ஒன் எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ், நூற்றி எண்பத்தி அஞ்சு கொஷின்ஸ் வந்து நான் ஃப்ரேம் பண்ணி இப்போ வீடியோவாக கொடுக்குறேன். இது ஒவ்வொரு மாணவர்களுக்கும் sub inspector of police, police தேர்வு, மற்ற டிஎன்பிஎஸ்சி தேர்வுக்கு படித்திருக்கக்கூடிய படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் இதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஒரு பேப்பர் பேனாக எடுத்து நீங்கள் இதை தனியாக எழுதி வச்சுக்கோங்க, ஒரு புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஒன் எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு மினிமம் நாலு கொஷின்ஸ் கன்ஃபார்மாக வரும். போலீஸாக இருந்தாலும் அதே போல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கேள்வி உறுதியாக வரும். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை படிக்க போகிறேன். நீங்கள் அப்படியே ஜஸ்ட்டு லிசன் பண்ணுங்கள். ப்ளஸ் நீங்கள் வேணுங்கிறவங்க வந்து ஒரு நோட்டில் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் எப்படின்னா, பழைய கற்காலம் என்பது எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னா கிமு பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய கற்காலம் என்பது எந்த ஆண்டுகளுக்கு இடைப்பட்டது அப்படின்னு கேட்டால் கிமு பத்தாயிரம் முதல் கிமு நாலாயிரம் வரை. செம்பு கற்காலம் என்பது எந்த ஆண்டுகளுக்கு இடைப்பட்டது அப்படின்னு கேட்டால் கிமு மூவாயிரம் முதல் கிமு ஆயிரத்தி ஐநூறு வரை. இரும்பு காலம் என்பது எந்த ஆண்டுகளுக்கு இடைப்பட்டது அப்படின்னு கேட்டால் கிமு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து கிமு அறுநூறு. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கேட்டால் கிமு முப்பத்தி ஒன்று. பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இரும்பு பாதை அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. சிந்து பகுதியில் அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. முன்வேத காலம் அல்லது ரிக்வேத காலம் என்பது கிமு ஆயிரத்தி ஐநூறு முதல் கிமு பத்தாயிரம் வரை. பின்வேத காலம் என்பது அல்லது சாம யஜூர் அதர்வண வேத காலம் என்பது கிமு ஆயிரம் முதல் கிமு அறுநூறு வரை. மகாவீரரின் காலம் என்ன? கிமு ஐநூத்தி முப்பத்தி நாலு முதல் கிமு நானூத்தி அறுபத்தி ரெண்டு. சந்திரகுப்த மௌரியருக்கு எந்த ஆண்டு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்று. சக வருடம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா கிபி எழுபத்தி எட்டு. இடைக்காலம் என்பது எந்த நூற்றாண்டு? கிபி எட்டாம் நூற்றாண்டு முதல் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு வரை. களப்பிரர்கள் காலம் எந்த ஆண்டு அப்படின்னா கிபி முந்நூறு முதல் கிபி அறுநூறு வரை.
முகமது கஜினி சோமநாதர் கோயிலின் மீது படையெடுத்த ஆண்டு கிபி ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதே முகமது கஜினியோடைய முதல் படையெடுப்பு எந்த ஆண்டு அப்படின்னா கிபி ஆயிரம். மொத்தம் இந்த ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு மொத்தம் இருபத்தி அஞ்சு ஆண்டு காலத்தில் பதினேழு முறை படையெடுத்திருப்பார். ஓகே, முதல் தரையின் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. கோரி முகமது காலத்துல இது நடந்திருக்கும். இரண்டாம் தரையின் போர் எப்போ அப்படின்னா கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதுவும் கோரி முகமது காலத்தில் நடந்திருக்கும். சந்தவார் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? கிபி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு அப்படிங்கிறது இதுவும் கோரி முகமது காலத்துல தான் நடந்திருக்கும். முதல் பானிபட் போர் எப்பொழுது நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒன்னு. தலைக்கோட்டை போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு. கன்வா போர் நடந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு. சந்தேரி போர் நடந்த ஆண்டு எது? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு. கோக்ரா போர் நடைபெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது. சௌசா போர் நடந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது. கன்னோசி போர் நடந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது. இரண்டாம் பானிபட் போர் நடந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. இபதக்கானான் தொழுகை இல்லத்தை அக்பர் எந்த ஆண்டு கட்டினார்? ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு. அக்பர் தீன் இலாஹி என்ற மதத்தை வெளியிட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு. ஜஹாங்கீரிடம் ஆங்கிலேய வணிகக் குழு வணிகம் செய்ய அனுமதி பெற்ற ஆண்டு என்ன? மற்றும் தளபதி ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு. சர் தாமஸ் ரோ அப்படிங்கிறவர் தான் அனுமதி பெற்றிருப்பார். நதிர் ஷா மயிலாச மயிலாசனத்தை எடுத்துச் சென்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்று முதல் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு வரை முகலாயர் ஆட்சி காலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? நூர்ஜஹான் காலம். சிவாஜி பிறந்த ஊர் எது? பூனாவிற்கு அருகில் உள்ள சிவனரி கோட்டை. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. புரந்தர் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு. மூன்றாம் பானிபட் போர் நடைபெற்ற ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்று. ஆட்டோமனிய துருக்கியர் கான்ஸ்டான்டினோபியை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணு. பார்த்தலோமியு டயஸ் ஆப்பிரிக்காவின் தென்கோடி முனையை எந்த ஆண்டு அடைந்தார்? ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு. வாஸ்கோடகாமா எந்த ஆண்டு இந்தியா வந்தார்? ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு மே இருபத்தி ஏழு.
டச்சுக்காரர்கள் இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டு. அம்பாயினா படுகொலை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு. ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனியை எந்த ஆண்டு நிறுவினர்? டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி அறுநூறு. புனித ஜார்ஜ் கோட்டை எந்த ஆண்டு கட்டப்பட்டது? ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது. டேனியர்கள் இந்திய வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி இருபது. பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. கர்நாடக போர்கள் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரை. இதுல சின்ன தவறு இருக்கு. என்னன்னா நாற்பத்தி நாலாவது கொஸ்டின் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிடும். நாற்பத்தி அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா முதல் கர்நாடக போர் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வரை. இரண்டாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு வரை. மூன்றாம் கர்நாடக போர் நடந்த ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வரை. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜூன் இருபது. பக்சார் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. பக்சார் போர் முடிவுக்கு காரணமான உடன்படிக்கை எது? அலகாபாத் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு. ராபர்ட் கிளைவ் வங்காள ஆளுநராக எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார்? ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சு. முதலாவது ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது வரை. இரண்டாம் ஆங்கிலேய மைசூர் போர் எந்த ஆண்டு நடந்தது? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு வரை. மூன்றாவது ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரை. நான்காம் ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. வங்காள கவர்னரான வாரன் ஹேஸ்டிங் நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு அடிப்படையாக அமைந்தது சட்டம் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு. கல்கத்தா உயர் உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலு. இஸ்லாமிய கல்வி வளர்ச்சிக்காக கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்னில் கல்கத்தாவில் நிறுவப்பட்ட கல்வி நிலையத்தின் பெயர் என்ன? மதராஸ் கல்வி நிலையம். One second friends.
சாரி ரோஹிலா போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு. காரன்வாலிஸ் இந்தியாவின் தலைமை ஆளுநராக எந்த ஆண்டு நியமிக்கப்பட்டார்? ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு. நிலையான நிலவரி திட்டம் அறிமுகப்படுத்தியவர் யார்? காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. காவல்துறை சீர்திருத்தம் கொண்டு வந்த ஆங்கில தளபதி யார்? காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சர் ஜார்ஜ் பார்லோ என்பவர் தொகுத்த சட்ட தொகுப்பின் பெயர் என்ன? காரன்வாலிஸ் சட்ட தொகுப்பு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. முதல் பட்டய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. இரண்டாம் பட்டய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு. ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணாம் பட்டய சட்டத்தின் மூலம் இந்தியாவில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட தொகை ஒரு லட்சம். கூர்கா போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறு. சதி உடன்கட்டை ஏறுதல் ஒழிப்புச் சட்டத்தை கொண்டு வந்தவர் வில்லியம் பெண்டிங் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. இந்தியாவில் முதல் இரும்பு பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு மும்பை டு தானே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. ஹவுரா டு ராணிகஞ்ச் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. சென்னை டு அரக்கோணம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. விதவை மறுமண சட்டம் கொண்டு வர மூல காரணமாக இருந்தவர் டல்ஹௌசி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம். சர் சார்லஸ் வுட் தலைமையில் கல்விக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் புரட்சியின் போது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? கானிங் பிரபு. விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு நவம்பர் ஒன்று.
வீரபாண்டிய கட்டபொம்மன் பாளையக்காரராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. கட்டபொம்மன் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார்? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அக்டோபர் பதினாறு கயத்தாறு பகுதியில். தென்னிந்திய புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூறு அல்லது ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. தென்னிந்தியாவின் புரட்சியாளர்களுக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையே போர் மூன்ற நாள் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று மே இருபத்தி ஒன்பது. ஆங்கிலேயர்களால் மருது பாண்டியர்கள் எப்போது தூக்கிலிடப்பட்டார்கள் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு. ஊமைத்துரை எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? நவம்பர் பதினாறு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று. வேலூர் புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து. பிரெஞ்சு புரட்சி நடைபெற்ற ஆண்டு கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. முதல் உலகப் போர் நடைபெற்ற ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ரஷ்ய புரட்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இரண்டாம் உலகப் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஐக்கிய நாடுகள் சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி நாலு. அணு சோதனை தடை சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. தொடர் அணு சோதனை தடை சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ஐநா சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டு மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ராஜாராம் மோகன் ராய் எந்த ஆண்டு ஆத்மீய சபாவை ஆத்மீய சபாவை தோற்றுவித்தார்? ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு. ஆத்மீய சபா பிரம்ம சமாஜமாக எந்த ஆண்டு மாறியது? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு. பலதர மணமுறை சட்டம் எந்த ஆண்டு தலைவர் முயற்சியால் கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. கேசவ சந்திர சென். பிரார்த்தனா சமாஜம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு. ஆத்மாராம் பாண்டுரங். ஆரிய சமாஜம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. பிரம்மஞான சபை எந்த நாட்டில் தொடங்கப்பட்டது? அமெரிக்கா. தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. திருமதி அன்னி பேசன்ட் பிரம்மஞான சபையின் தலைவராக எந்த ஆண்டு பொறுப்பேற்றார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு. ராமகிருஷ்ண இயக்கம் யாரால் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு மே ஒன்று. விவேகானந்தர். எந்த ஆண்டு விவேகானந்தர் அமெரிக்கா சிகாகோ மாநாட்டில் கலந்து கொண்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு. யுனெஸ்கோவின் அமைப்பை போன்றே ராமகிருஷ்ண இயக்கம் இயங்குகிறது என்ற என்று புகழ்ந்த யுனெஸ்கோ தலைவர் தலைமை இயக்குனர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பெடரிகோ மேயர்.
சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு, ராமலிங்க அடிகளார். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு எந்த இடத்தில் சர் சையது அகமது கான் பள்ளியை நிறுவினார்? காசிப்பூர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு சர் சையது கான் அலிகாரில் எந்த கல்லூரியை தோற்றுவித்தார்? முகமதியன் ஆங்கிலேய ஓரியண்டல் கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு எந்த இயக்கத்தை தொடங்கினார்? தர்ம பரிபால யோகம். அம்பேத்கருக்கு இந்திய அரசு எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. எந்த ஆண்டு வட்டார மொழி பத்திரிகை தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு. கொண்டு வந்த லிட்டன் பிரபு. எந்த ஆண்டு ஆயுத சட்டம் கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு. இதுவும் லிண்டன் பிரபு தான். வங்க பிரிவினை யாரால் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? கர்ஷன் பிரபு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. வங்காளம் எந்த ஆண்டு மீண்டும் ஒருங்கிணைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. சூரத் பிளவு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. பாலகங்காதர திலகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தன்னாட்சி கழகத்தை நிறுவினார். இடம் மும்பை. லக்னோ ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. மாகாணங்களில் இரட்டை ஆட்சி கொண்டு வந்த சீர்திருத்தம் எது? மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. ரவுலட் சட்டம் கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. இதற்கு கருப்பு சட்டம் என்று மற்றொரு பெயரும் உண்டு. ஆங்கிலேயர் காலத்தில் முறையாக தேர்தல் நடத்தப்பட்ட ஆண்டும் இதுதான். முக்கியமான பாயிண்ட். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூணு. இது ரவுலட் அப்படின்னு பார்க்கல ஏப்ரல் சிக்ஸ். காந்தி காலம் என அழைக்கப்படும் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. காந்தியடிகள் எந்த ஆண்டு காங்கிரசின் தலைவராக பொறுப்பேற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது.
எந்த காங்கிரஸ் மாநாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை மேற்கொள்வது என்று காந்தியடிகள் அறிவித்தார்? கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. வரிவடா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆங்கில அரசு சைமன் குழுவை எந்த ஆண்டு உருவாக்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இங்கிலாந்தில் உருவாக்கப்பட்டது, சர் ஜான் சைமன் தலைமையில். சைமன் குழு இந்தியா வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சைமன் குழு எந்த ஆண்டு சென்னை வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இப்போ சைமனில் மொத்தம் மூணு கொஷின்ஸ் கேட்கலாம். இங்கிலாந்தில் உருவாக்கப்பட்டது, இந்தியா வந்தது, சென்னை வந்தது. சைமன் குழு எதனை ஆராய அமைக்கப்பட்டது அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சட்டம் என்ன நம்ம படிச்சிருக்கோம்? மாண்டேகு சேம்ஸ் போர்டை பற்றி ஆராய்வதற்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாடு யாரது தலைமையில் நடைபெற்றது? ஜவஹர்லால் நேரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் முக்கிய நோக்கம் என்ன? பூரண சுயராஜ்யம். டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நள்ளிரவில் வந்தே மாதரம் என்ற பாடலுக்கிடையே எந்த நதிக்கரையில் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது? ராவி நதிக்கரையில். ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாடு முழுவதும் விடுதலை நாளாக கொண்டாடப்பட்டது. காந்தி சட்ட மறுப்பு இயக்கம் அல்லது உப்பு சத்தியாகிரகத்தை எந்த ஆண்டு தொடங்கினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டிசம்பர் பனிரெண்டு. காந்தி தண்டியில் கடலிலிருந்து உப்பு காய்ச்சி எந்த நாளில் உப்பு சட்டத்தை மீறினார்? ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. முதல் வட்டமேசை மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது லண்டனில். இரண்டாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று லண்டன். மூன்றாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு லண்டன். இப்போ மூன்று வட்டமேசை மாநாடும் டாக்டர் அம்பேத்கர் கலந்துக்கிட்டார். இரட்டைமலை சீனிவாசனும் மூன்று மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டார். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் காந்தி கலந்துக்கிட்டார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. காந்திக்கும் அம்பேத்கருக்கும் பூனா ஒப்பந்தம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இந்திய அரசு சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அதே போல் ஆர்பிஐ தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு அன்னைக்கு தான். எந்த ஆண்டு சுபாஷ் சந்திரபோஸ் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இந்திய தேசிய இராணுவத்தை எந்த ஆண்டு சுபாஷ் சந்திரபோஸ் தோற்றுவித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
அமைச்சரவை தூதுக்குழு, அதாவது கேபினட் தூதுக்குழுன்னு சொல்லுவாங்க, யாருடைய தலைமையில் எந்த வருஷம் அமைக்கப்பட்டது அப்படின்னா பெதிக் லாரன்ஸ் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இடைக்கால அரசாங்கம் யாருடைய தலைமையில் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டதுன்னா நேருடைய தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். மவுண்ட் பேட்டன் எந்த ஆண்டு இந்திய ஆங்கில அரசு பிரதிநிதியாக பதவியேற்றார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பிரெஞ்சு பகுதியில் எந்த ஆண்டு இந்திய யூனியனுடன் இணைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. எந்தெந்த பகுதினா பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹி, ஏனம், சந்திரநாகூர். போர்ச்சுகீயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த கோவா, டையூன், டாமன் போன்ற இடங்கள் இராணுவ நடவடிக்கையின் மூலம் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. எந்த ஆண்டு இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. வேலூர் கலகம் எந்த ஆண்டு தோன்றியது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை ஒன்பது. சென்னை சுதேசிய சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சென்னை சுதேசிய சங்கம் எந்த சங்கத்துடன் இணைக்கப்பட்டது அப்படின்னா சென்னை மகாஜன சபையுடன். மகாத்மா காந்தி சென்னை மகாஜன சபையில் எப்பொழுது உரையாற்றினார்? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு அக்டோபர் இருபத்தி நாலு. சென்னையில் மாபெரும் கூட்டத்தை கூட்டி பாரதி எந்த நாளினை கொண்டாடினார்? சுயராஜ்யம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. எந்த இடத்தில் வாஞ்சிநாதன் ஆசை சுட்டு ஆஸ்துறையை சுட்டுக் கொன்றார்? மணியாச்சி புகை வண்டி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழு. எந்த ஆண்டு ராஜாஜிக்கு பாரத ரத்னா விருது நடுவண் அரசு வழங்கியது? நூத்தி ஐம்பத்தி நாலு. இதுல சின்ன தவறு பண்ணியிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. மொத்தம் மூணு பேர்த்துக்கு இந்திய அரசாங்கம் முதல் முதலாக பாரத ரத்னா வழங்கப்படும். அதுல ஃபர்ஸ்ட் ராஜாஜிக்கு வழங்கப்படும், அப்புறம் sir C V Raman, doctor Radhakrishnan. மொத்தம் மூணு பேர்த்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து ஃபர்ஸ்ட் டைமா மூணு பேர்த்துக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின் இதுல காட்டியிருக்கக்கூடிய பதில் ஸ்லைட்லி மிஸ்டேக். அடுத்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி யாரால் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு டி எம் நாயர், தியாகராய செட்டி. பெண்களுக்கு வாக்குரிமை எப்பொழுது வழங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்த பாயிண்ட், சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெரியார் தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கேரளாவில் எந்த இடத்தில் பெரியார் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தினார்னா வைக்கம். அண்ணாதுரை எந்த ஆண்டு சென்னை என்பதை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றினார்? ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பெண்கள் விதவை மறுமண சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? நூத்தி ஐம்பத்தி எட்டாவது இந்த கேள்வி சின்ன மிஸ்டேக்கு. என்ன அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு தான் சரி, இதுல தவறா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுன்னு சொல்லியிருக்கு. சரிங்களா?
Sorry for mistake. அடுத்த பாயிண்ட், கல்கத்தாவில் எந்த ஆண்டு வாணிப மையம் ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிரெஞ்சுக்காரர்கள் வணிக மையம் என்னென்ன அப்படின்னு கேட்டால் சூரத்தில் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டில் ஒரு ஓப்பன் பண்ணாங்க. மாசுலிப்பட்டினத்தில் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பதில் ஓப்பன் பண்ணாங்க. பாண்டிச்சேரியில் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு. அடுத்த பாயிண்ட், பிட் இந்திய சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முதல் ஆங்கிலேய மராட்டிய போர் அப்படிங்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சு. இரண்டாவது ஆங்கிலேய மராத்திய போர் ஆயிரத்தி எட்நூத்தி மூணு. முதல் ஆங்கிலேய மராத்திய போர் எந்த உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது அப்படின்னா சல்பை உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. அடுத்த பாயிண்ட், வங்காள குத்தகை சட்டத்தை நிறைவேற்றியவர் யார்? மார்க்விஸ் ஹேஸ்டிங்ஸ் பிரபு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ரெண்டு. கொழுப்பு தடவிய தோட்டாவை தொட மறுத்து ஆங்கில அகராதியை அதிகாரியை சுட்டுக் கொன்றவர் யார்? மங்கள் பாண்டே. மார்ச் இருபத்தி ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. ஆகஸ்ட் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இது நான் ஆகஸ்ட் நன்கொடைனா அது தனி ஒரு பாயிண்ட். வகுப்புவாத அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எந்த ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவரானார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. நேதாஜி தொடங்கிய கட்சியின் பெயர் என்ன? முற்போக்கு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. வ உ சி எப்போது பிறந்தார்? செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ஒட்டப்பிடாரம். திருப்பூர் குமரன் எந்த ஊரில் பிறந்தார்? வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, ஈரோடு மாவட்டம் சென்னிமலை. காமராஜர் எத்தனை ஆண்டுகள் தமிழக முதல்வராக இருந்தார்? ஒன்பது ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும். அடுத்த பாயிண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஆந்திரா பல்கலைக்கழகம். அதே போல அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இதே சென்னை பல்கலைக்கழகம் அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு. அடுத்த பாயிண்ட், முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று. பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கெடுப்பு நடத்தப்படும். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறில் தக்கான விவசாயிகள் நிவாரண சட்டம் கொண்டு வந்தவர் லிட்டன் பிரபு. முதல் தொழிற்சாலை சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று கொண்டு வந்தவர் ரிப்பன் பிரபு. ஹண்டர் கமிஷன் எதனுடன் தொடர்புடையது? கல்வி. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல கொண்டு வந்தாங்க. யாருடைய காலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது? லார்ட் டப்ரின் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு. இந்திய தேசிய காங்கிரஸில் முதல் கூட்டத்தில் கலந்துகிட்டவங்க எழுபத்தி ரெண்டு பேர். கோகுல்தேஜ் சான்ஸ்கிரிட் கல்லூரி மும்பையில் நடந்திருக்கும். அடுத்த பாயிண்ட், இந்திய நாணய ரூபாய் நோட்டுகள் சட்டம் கொண்டு வந்த யார் அப்படின்னா கர்ஷன் பிரபு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் இந்தியாவின் தலைநகரம் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு யாருடைய காலத்தில் மாற்றப்பட்டதுன்னா இரண்டாம் ஆர்டிஞ்ச். பிரெஞ்சு புரட்சி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஈபிள் கோபுரம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த என்டையர் கிளாஸஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். விருப்பமுடைய மாணவர்கள் ஒரு பேப்பர் பேனா எடுத்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். மேலும் புதிய அப்டேட்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். All the best. Thank you.